வளமுடன். அன்பர் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை பயணம் ஒவ்வொரு நாளும் பல அற்புதமான அனுபவங்களை நமக்கு விட்டு சென்று கொண்டே இருக்கிறது. அந்த அனுபவத்தை கடந்து கொண்டிருக்கும் நாமோ நமக்கான பாதையை வகுத்து கொள்வதற்காக வழிகாட்டுதலாக நமக்கு கிடைத்த குருபிரானினுடைய பாதங்களை பணிந்து அவர் காட்டிய வழியில நாம் நமது கடமையை ஆற்றி இந்த அருட்பணியை முறையாக ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். குருவோடு இணைந்து பயணிக்கும் இந்த அற்புதமான காலம், நான் அடிக்கடி சொல்வது உண்டு, மிக அற்புதமான தருணம் இது. எல்லாத்துக்கும் கிடைக்காத இந்த வாய்ப்பு. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை சார்ந்த நண்பர்களையே நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்க. இன்னும் அவர்கள் அந்த ஓடுகின்ற ஆற்று வெள்ளத்தில் அடிச்சிட்டு போற மாதிரி, அப்படி அடிச்சிட்டு போனா ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அது போல அவங்க வாழ்க்கையில வர நிகழ்வுகளை, தேடுதல்கள், பொருளாதார தேடுதல்கள், வாழ்க்கை நிகழ்வுகளை அவர்கள் சந்திக்கும் விதம், போராட்டம் குணம், இப்படி பலவிதமான இன்னல்களோடு பயணித்துக் கொண்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நாமெல்லாம் பிளஸ்டுன்னு சொல்லுவேன், ஆசீர்வதிக்கப்பட்டவர். அந்த அன்பும் கருணையோடு குருவினுடைய அந்த அருட்பார்வையினால அவர் அனுபவத்தை நாம சிறிதளவேனும் உள்வாங்கி நம் வாழ்க்கையை சிறிது சிறிதாக மெருகேற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில அந்த அற்புத பயணத்துக்கு நமது அன்புக்குரிய ஞான ரிஷி AS Radhakrishnan ஐயா அவர்களும் மற்றும் மரியாதைக்குரிய ஞானாசிரியர் செல்வின் ஐயா அவர்களும் தொடர்ந்து விடாது அற்புதமாக நம்மை இணைத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த இனிய பயணம் மிக சிறப்பாக சென்று கொண்டிருப்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும்.
நாம கடந்த சில நாட்களாக, சில வாரங்களாகவே விழிப்புணர்வை பற்றிய தேடுதலும் முயற்சியும் அதனுடைய அவசியம் பற்றியும் அதன் மூலம் நாம் பெறப்போகின்ற அந்த ஆன்ம நிலை, வலிமை பெற்ற ஆன்ம நிலையை பற்றியும் தொடர்ந்து சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதற்கு சில சில பயிற்சிகளையும் கூட நான் குறிப்பிட்டேன். எந்த எண்ணங்களும் இல்லாமல் கவனிங்க அப்படின்னு சொல்றது, பொருள்களை, நபர்களை எண்ணமற்று எவ்வளவு நேரம் இருக்க முடியுதுன்னு பார்க்கறது. போன வாரம் வாட்ச் அந்த முள்ளு தொடர்ந்து கவனிங்க, எவ்வளவு நேரம் எண்ணம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு கவனிங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் நல்லா முயற்சி செய்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உள் ஒளி, அந்த மலர்ச்சி ஏற்பட்டிருப்பதை அவர்கள் அனுபவத்துக்கு வந்திருக்கும். அது என்னன்னு அவங்களால சொல்ல முடியாது, நிச்சயம் அவங்க அனுபவத்துக்கு அது கிடைத்திருக்கும். உண்மையிலேயே தியானம் பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, காரியம் ஆற்றாத ஒரு நிலையில தான் தியானம் நிகழும். அது செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, அது வினை அல்ல. எல்லா வினைகளையும் கழித்த ஒரு நிலை, காரியம் ஆற்றாத ஒரு நிலை. கண்களை மூடி நாம தியானம் செய்யும் போது சிந்தனை ஓடுனா கூட அது ஒரு காரியம்தான். நமக்குள்ள ஒரு காரியத்தை நாம உடல் அசைவு இல்லாம செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இயல்பா நமக்குள்ள அந்த தியானம் நிகழணும்னா என்ன நடக்கணும்? எண்ணமில்லாத நிலை நீடிக்கணும். எதுவும் எனது இல்லை என்று ஐயா அடிக்கடி சொல்லுவார். லீவ் it, விட்டுருங்க, let it be, அது அப்படியே இருக்கட்டும். அவங்க அப்படித்தான். அப்படியெல்லாம் இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம், நாம இந்த இறுக பற்றி இருக்கிறோம் நிறைய விஷயங்களை, தெரிந்தோ தெரியாமலோ அது தானா நமக்குள்ள நிகழ்ந்து விட்டது. அதற்கு பல காரணங்கள் சொல்லலாம், எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது இந்த பற்றுதல் நிகழ்வதற்கு.
அது எல்லாமே, அதற்கு எல்லாத்திற்கும் ஒரே மருந்து என்னன்னா, ஒரே சொல்யூஷன் இந்த விழிப்புணர்வு தான். விழிப்புணர்வு அற்ற நிலையில நாம் ஆற்றிய செயல்கள் அத்தனையுமே நம்ம கர்ம வினைகளாக மாறிவிடும். விழிப்புணர்வோடு நாம் ஆற்றும் செயல்கள் அனைத்துமே ஆன்ம பலம் பெற்று நம்ம பிறவியின் நோக்கத்தை, அந்த முழுமையை நோக்கிய சிறப்பை பெற முடியும். அதனாலதான் நான் இடையில கூட ஒரு கதையில சொன்னேன், நமக்கு ஆன்மா இருக்கிறது என்று நாம் எல்லாரும் ஆழமா நம்புறோம். ஆனா வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, அதை கவனிக்க தவறிடுறோம். அப்படி கவனிப்பாரற்று இருக்கிற ஒரு செடியா இருந்தாலும் சரி, மரமா இருந்தாலும் சரி, ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு வீடா இருந்தாலும் கவனிப்பற்று இருந்தா என்ன ஆகும்னு நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? அது எந்த நிலையில இருக்கணும்? ஒரு மாசம் உங்க வீட்டை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பாருங்க, அதனுடைய நிலை எப்படி இருக்கும்? கவனிப்பற்ற ஒரு செடிகளை கவனிச்சு பாருங்க, அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்? அப்கோர்ஸ் அந்த செடி உயிரோட இருக்கும், ஆனா அதனுடைய உயிர்ப்பு தன்மையை அது இழந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதே போல்தான் நமது ஆன்மா தன்னுடைய உயிர்ப்பு நிலையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்த நிலையில, அத வேடிக்கையா சொல்லுவாங்க, ஒரு பையில தண்ணி ஊத்துனா எப்படி கொல கொலன்னு இருக்கும், அதுக்கு ஒரு மையமே இல்லாம இருக்கும். காரணம், அந்த திடம் அதுக்கு இருக்காது. தண்ணி ஊத்துனா என்னங்க கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ஆன்ம நிலை வலிமையற்று இருக்கும். அந்த நேரம் நாம் ஆற்ற செயல்கள் எல்லாமே நம்மளுடைய அகங்காரத்தின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இந்த அகங்காரம் என்பது போலி ஆன்மா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கற்பனையாக நாம் உருவாக்கிய ஒரு நிழல் படம். இந்த படங்கள் எல்லாம் பார்த்து எல்லாரும் கைதட்டுறோம், அழுகிறோம், சிரிக்கிறோம், வெறுக்கிறோம். இன்னும் நாம தலைவர்களே அதை வைத்து முடிவு செய்கிறோம், அப்படித்தானே? ஆனா நினைச்சு பாருங்க, அதெல்லாம் நிழல் படங்கள். அதே போலதான் வாழ்க்கையில உறக்கத்துல நாம எல்லா செயல்களையுமே ஆற்றிக்கொண்டிருக்கோம். அது சாத்தியமா அப்படின்னு சொன்னா, நான் அதற்கு தான் சொன்னேன், ப்ரோக்ராம்டு எல்லாம் நம்மளுடைய மன இயக்கத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு செயல்களும் ஏற்கனவே ப்ரீசெட் ஆயிடுச்சு. அதுக்கு பெரிய சிந்தனையோ இந்த ஆன்ம லயமோ அவசியம் இல்லை என்ற ஒரு சூழல் ஆகிவிட்டது. மொனாட்டமஸான்னு சொல்லுவாங்க, லைக் அ மெஷின், ரோபோட் மாதிரி. ஐயா அடிக்கடி சொல்லுவார், ரோபோட். அதுக்கு என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருந்தீங்களோ அதை அப்படியே கரெக்டா செய்யும், பர்ஃபெக்டா செய்யும். அதுக்கு சுய சிந்தனை அவசியமே இல்லை. அதே போலதான் நாம் எல்லாருமே ஆன்ம லயம் இல்லாம இந்த ரோபோட் மாதிரி நாம என்ன நம்மளுடைய ப்ரோக்ராம்ல இருக்கோம், ஒருவரை பற்றி, ஒரு செயலை பற்றி, ஒரு அனுபவத்தை பற்றி, இந்த வாழ்க்கையை பற்றி, உங்களுடைய நட்பை பற்றி, ஒவ்வொரு தளத்திலையும் நீங்க என்ன கடந்து வந்தீங்களோ அல்லது எல்லா அனுபவத்தை பெற்றீர்களோ அது ப்ரோக்ராம் ஆயிரும் நமக்குள்ள. மீண்டும் அவங்கள பார்க்கும்போது அந்த ப்ரோக்ராம் உங்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஓ, இவரா, எனக்கு தெரியும், எப்படி இவரை ஏற்கனவே இப்படிப்பட்டவர். ஆனா நீங்க பார்த்த அந்த நபர் இன்று இல்லை, எவ்வளவோ மாறி இருப்பாங்க. அவருடைய சிந்தனை ஓட்டம், செயல்கள் எல்லாம் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கும். அன்று அவர்கள் வந்த விதமும் இன்று அவர்கள் கேட்கும் விதத்துல நிறைய ஆயிரக்கணக்கான மாற்றங்களும் வேறுபாடுகளும் இருக்கும். ஆனாலும் நம்மால புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன காரணம்? இந்த ஆன்மா லயப்படவில்லை. அதற்குத்தான் விழிப்புணர்வு மிக மிக அவசியம். யார் இதை பார்க்கிறார்? யார் இந்த கேள்வியை கேட்கிறார்? யார் தவம் ஏற்றுகிறார்? யார் இந்த சத்சங்கத்துல அமர்ந்திருக்கு என்ற ஒவ்வொரு நிமிடமும் அந்த கேள்வியை நாம் எழுப்பி அதற்கான தேடுதலை நமக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். இந்த மனம் இயங்குது இல்லையா, அதற்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருந்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த மனதோட நாம இணைஞ்சு செயலாற்ற பாருங்க, நம்மளை எரியாம, அதுல இருந்து நீங்க உங்களை விடுபடுத்திக்க முடியும். அப்படி இல்லைன்னா மனம்தான் உங்களை வழி நடத்தும். மனங்கிறது என்ன? ஏற்கனவே ப்ரோக்ராம்டு, எல்லாத்த பற்றியும், எல்லா செயல்களை பற்றியும், எல்லா அனுபவங்களை பற்றியும், உங்க சொந்தம், அம்மா அப்பா அண்ணன் தம்பி கணவன் மனைவி, இதை எல்லாம் பத்தி நீங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்களோ அதுதான் முதல்ல வந்து நிற்கும். அது இல்லாம சமுதாயத்துல நிறைய டிவி சீரியல் அப்படி அது ஒன்ன காமிக்குது. நாம ஒன்ன பர்சீவ் பண்ணி வச்சிருப்போம், நம்மளுடைய அண்ணனையோ தம்பியோ அல்லது மனைவியோ குழந்தையோ. அது இன்னும் அதை என்ன சொல்லுவாங்கன்னா இன்னும் கோரப்படுத்து. காரணம் அது எமோஷனலா இருக்கும் பாக்குறவங்களுக்கு. நிறைய டிஆர்பி கிடைக்கும் அவங்களுக்கு, நிறைய ஆடு கிடைக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும். அதனால அவன் என்ன பண்ணுவான், அதுக்கு மெருகேற்றுவான். அச்சோ இப்படியெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்ல வைக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுவான். நாமளும் அதை தீவிரமா பார்த்து அதையே உருவகப்படுத்திக் கொள்கிறோம். அன்பர்களே, மீண்டும் சொல்றேன், வாழ்க்கை முழுவதுமே பெரும்பாலும் நாம உறக்கத்துலதான் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். வாழ வந்த ஆன்மா செயலற்று, வலிமையற்று, கவனிப்பாரற்று, அதை கவனிக்கிறதே இல்லையே நாம். அடிக்கடி இந்த நிகழ்ச்சியிலே சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு பஜார்ல நடந்து போனீங்கன்னா சுத்தி இருக்கிற கடைகள், அங்க இருக்கிற அலங்கார பொருட்கள், ஓடுற பஸ்ஸு, காரு, வண்டி, எதிர்த்த வர நபர், அத்தனையும் பார்க்கிறோம், அதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறோம். ஆனா இதையெல்லாம் பார்ப்பவன் யார் என்று எப்பொழுதுமே சிந்திப்பதில்லை. அவன்தான் பார்க்கிறான், ஆனா அவனுக்கு நாம அவனை கவனிக்கிறதே இல்லை. அப்ப இப்படி நடக்கிற ஒரு நிகழ்வு நிச்சயம் உறக்கத்தில் நடப்பதாகத்தான் இருக்கும். எனவே மீண்டும் சொல்றேன், இந்த ஆன்ம விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றால், அமைதி நிலை அடைய வேண்டும் என்றால், மனமற்ற நிலை உங்களுக்குள்ள தொடர்ந்து அகவொளியாக மலர வேண்டும். அதற்கான முயற்சி தான். எண்ணம் இல்லாம இந்த வாட்சை பாருங்க, அந்த நொடி எவ்வளவு நேரம் போடுது பார்த்துட்டே இருப்பீங்க. ஒரு 10 செகண்ட், 20 செகண்ட், 30 செகண்ட் தாண்டும் போது டபக்குன்னு ஏதாவது ஒரு எண்ணம் வரும். உடனே அது கூட நாம தொடர்பு படுத்துவோம். நீங்க என்ன பண்ணணும்? நோ, நான் எண்ணம் இல்லாம இருக்க முயற்சி செய்யும். நமக்குள்ளேயே ஒரு விழிப்புணர்வு. நெக்ஸ்ட் அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். அப்பப்ப அந்த கனெக்டிவிட்டி வந்துட்டு வந்துட்டு போகணும், பரவாயில்ல. ஏன்னா வாழ்க்கை என்பது இந்த பறவையினுடைய இறகுகள், ரெக்கைகள் போல. ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் இல்லறம். இது ரெண்டு இணைந்த ஒரு வாழ்க்கை முறை தான் ஒரு சிறப்பான வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள. நல்லா யோசிச்சு பாருங்க, காட்டுக்குள்ள ஒருவேளை உணவு கூட இல்லாம ரோட்லையும் பரதேசிகளாக இருந்து ஆன்மீகமே முழுமை என்று இருந்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க முடியும்? அவனுடைய அனுபவம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
சிரமம்தான். அதாவது ஒரே ஒரு இறக்கை உள்ள பறவையை போல. அதே போல இந்த சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் குடும்பத்துல இல்லறத்துல மட்டும் நீந்தி வாழ்ந்துட்டு இருக்கிறவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? அதுவும் அப்படித்தான். இது ரெண்டுமே பேலன்ஸ்டா இருக்கும். இங்க பெற்ற அனுபவத்தை குடும்பத்துல நாம, மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க, குடும்பங்கிறது ஒரு அற்புதமான லெபார்டரி மாதிரி, சோதிக்கக்கூடிய இடம். உங்க அகத்தாய்வு பயிற்சியில நீங்க சினம் தவிர்த்தெல்லாம் வெற்றிகரமா செஞ்சிருக்கீங்கன்னா குடும்பத்துல உங்களுக்கு சினம் வரக்கூடாதுன்பார். அங்க வருதுன்னா நீங்க இன்னும் அகத்தாய்வு பயிற்சி செய்யலைன்னு அர்த்தம். நாம வேணா ரொம்ப காலம் பயிற்சி செய்யலாம், ரொம்ப காலமா அகத்தவம் பண்ணலாம், ஏன் சத்சங்கம் கூட நல்லா பேசலாம், நிறைய பேத்துக்கு விளக்க சொல்லலாம். ஆனா நம்மளுடைய சினம் தவிர்க்கப்படாமல் இருந்தால் நாம் இன்னும் பயிற்சியில சிறப்பாக நம்மை முன்னேற்றிக் கொள்ளவில்லை என்பதுதான் பொருள். எனவே இந்த அற்புத பயணத்துல நீங்கள் கட்டாயம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் விழிப்புணர்வு. ஆன்ம விழிப்பு என்பது ரொம்ப அவசியம். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் கேட்கும் அந்த நபரை உங்களோடு இணைத்துக் கொள்ளும். ஆன்ம லயம் ஏற்பட வேண்டும். அப்படி கொஞ்ச நேரம் இருந்தாலும் கூட அது அபரீதமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப கொஞ்ச நேரம் தவம் பண்ணோம், நாம எல்லாத்த விட்டு டிட்டாச் ஆகி கம்ப்ளீட்டா அது கூடயே பயணிச்சோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, கான்சென்ட்ரேஷன் வேற, மெடிடேஷன் வேற. மனதினுடைய மேம்பாட்டுக்கு 4 முறைகள் இருக்கு, நீங்க படிச்சிருப்பீங்க. பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி. 4 தளங்கள் இருக்கு, 4 பயிற்சி முறைகள் இருக்கு, அணுகுமுறை இருக்கு. பிரத்யாகாரங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓடிட்டு இருக்கிற மனம் ஒரே ஓட்டத்துல இருக்கிறத மாற்றி நல்வழியில சிந்திக்க வைப்பது, ஓட விடுவது, அதை முயற்சி செய்வது. அவங்களால அமைதியெல்லாம் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு அதனுடைய ஓடும் தளத்தை மாற்றி அமைப்பது. தாரணை என்பது கான்சென்ட்ரேஷன், மன ஓர்மை. மனம் ஒரு இடத்துல குவிகிறது, அது தியானம் இல்லை. மனம் குவியறது எப்படி இருக்கும்? இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. சூரிய ஒளிய ஒரு லென்ஸை வச்சு இப்படி குவிக்கிறீங்க. குவிக்கும் போது என்ன ஆகும்? ஒரு இடத்துல ஷார்ப் ஆகும்போது ஃபயர் ஆயிடும். அதுபோல குவியும் போது அந்த நுட்பம் மீண்டும் அது உள்ள செல்லும். அது தியானம் ஆகாது. அதுவும் ஒரு கர்மா தான், வினை தான். ஒண்ணு நாம நோக்கி நம்ம அதாவது அடுத்த ஸ்டேஜ், மனதினுடைய பயிற்சியினுடைய அடுத்த நிலை அது மன ஓர்மை பயிற்சின்னு சொல்லலாம். கான்சென்ட்ரேஷன். நம்ம கைடட் மெடிடேஷன்லாம் பண்றோம் இல்லையா, கான்சென்ட்ரேஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ். அதுக்கு அடுத்த நிலை தான் தியானம். தியானம் என்பது காரியம் அற்ற நிலை, எண்ணம் அற்ற நிலை. நீங்க சிந்தனை ஓடுச்சுனாலும் நீங்க தியானம் பண்ணலன்னு அர்த்தம். தியானம் நிகழவில்லை நமக்குள்ள. தியானம் பண்ணல பண்ணல நான் சொல்றேங்கிறதுனால அது ஒரு வினை அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது நிகழ வேண்டிய ஒன்று. நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அதுவே நிகழும். இந்த புல் வளர்கிறது மலர்கிறதுன்னு சொல்லுவாங்க. புல்லு வளர்றது, யாராவது அதுக்கு எஃபர்ட் கொடுக்குறீங்களான்னு பாருங்களேன், அதுவா ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருப்பது போல நீங்க உங்களுடைய புற சூழ்நிலைய சரி செய்து கொண்டு உணர்வு தளத்துல உங்களை கொஞ்சம் கொஞ்சமா நிலைக்க நிலைக்க இயல்பா உங்களுக்குள்ள மலர்ச்சி நிகழும். நாம சொன்ன இந்த பயிற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குள்ளேயும் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கும். இனி வேற ஒண்ணும் இல்லை, அது அதிகமாகணும், அவ்வளவுதான். புதுசா ஒண்ணும் சொல்றதுக்கு அதுல இல்லை. அந்த நேரம் அதிகமாகும். இப்போ 1 நிமிஷம் 2 நிமிஷம் உங்களால நிற்க முடியுதுன்னா அதனுடைய கால அளவு இன்னும் அதிகரிக்கணும். அதுக்கான ஸ்பேஸை நீங்க கொடுக்கணும். மௌனங்களை நிகழ்த்தி கொள்ளலாம் அடிக்கடி. நான் சொன்ன வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது அதற்கு ஒதுக்குங்க. சும்மா எல்லா காரியங்களையும் சிந்தனைகளையும் எல்லா முயற்சிகளையும் ஒரு ஒதுக்கி வச்சுட்டு சும்மா அமர்ந்திருங்க. சும்மா எதையும் சிந்திக்காம சிந்தனை செய்வது கூட காரியமாற்றுவதாக அர்த்தம். அதையும் கடந்து நீங்க அமர்ந்திருந்தீங்கன்னா தியானம் நிகழ்வதை நீங்கள் அனுபவிக்கலாம். அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும், அற்புதமான அனுபவமா இருக்கும். அதை கடந்து அதற்குள்ள பயணித்தவர்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, சும்மா இருத்தல் அப்படிம்பாரு. எப்படி சும்மா இருக்கிறது, நம்ம சும்மா தானே உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தோணும். அப்படி அல்ல, அது மனமற்று இருப்பது, விழிப்புணர்வோடு இருப்பது. மனம் உங்களை வெவ்வேறு வழிக்கு இழுக்கும். அதெல்லாம் அவசியமான விஷயங்களை சிந்தனையா கொடுக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்டா மறந்த விஷயங்கள் எல்லாம் அப்போ ஞாபகப்படுத்தும், தூண்டும். நோ அப்படி சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், எண்ணமற்று இருக்க முயற்சி செய்ய வேண்டும். முயற்சியெல்லாம் கிடையாது, எண்ணமற்று இருக்கணும். அதுக்கு தனியா ஒரு எஃபர்ட் எல்லாம் இல்லை. நாம காரியமற்று இருக்கிறோம், எந்த செயலும் செய்யாம இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வோடு அமைதியா இருந்தா தியானம் நமக்குள்ள நிகழ ஆரம்பிக்கும். அப்படி பார்த்தா நாம நிறைய பேர் தியான அனுபவமே இன்னும் நமக்கு கிடைச்சிருக்காது. கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், அங்க ஒரு அழுத்தம் இருக்கும், அது கொஞ்ச நேரம் உங்களை டிட்டாச் பண்ணும் மன ஓட்டத்துல இருந்து. அத அல்ல, அது ஒரு ஸ்டேஜ் தான். ஆனா உண்மையான தியான அனுபவம் என்பது உள்ளுக்குள்ள நிகழ வேண்டிய ஒன்று. அதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல்ல முடியாது, எவ்வளவு காலம் நிகழும் தெரியாது. நாம எப்படி அதை அழுத்தி வச்சிருக்கோமோ அதுக்கேத்த மாதிரிதான். ஒரு நட்பை நீங்க ரொம்ப காலமா விட்டுட்டீங்க, மீண்டும் அது மலர்ச்சி பெறணும்னா அந்த தொடர்பை நாம எவ்வளவு ஆழமா, எவ்வளவு நுட்பமா, எவ்வளவு ஈடுபாடோட செய்றீங்களோ அப்பதான் அந்த நட்பு மீண்டும் மலரும். இதற்கு கால அளவெல்லாம் நீங்க சொல்ல முடியுமா நினைச்சு பாருங்க. ஐயா எனக்கு அரை மணி நேரம் தான் டைம், 20 மினிட்ஸ் தான் நான் தியானம் பண்ண முடியும். No no no. அது ஆரம்ப கட்ட பயிற்சியாளர்களுக்கு, அந்த அனுபவமே இல்லாதவங்களுக்கு உள்ள வர்றதுக்காக மகிழ்ச்சி அவங்க நமக்கு கொடுத்தது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாவது கண்ணை மூடி உட்காரு அப்படின்னு. That is basic stage. நாமளும் இப்பவும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டோம் தியானம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி don't go. அந்த மாதிரி நீங்க ஒரு முடிவுக்கு வராதீங்க. ஸோ இந்த ஆன்ம விழிப்புணர்வு நமக்குள்ள நிகழ்வதற்கு எண்ணமற்ற ஒரு சூழல்ல எண்ணுகிறவன் யார், இந்த இயக்கங்களை ஏற்படுத்தும் அந்த வஸ்துவோடு நாம் இணைந்து செயலாற்றி அவனும் கரையும் ஒரு காலம் உண்டு. அதை அடுத்தது அதைத்தான் முழுமை என்று சொல்றாங்க, முக்தி என்று சொல்றாங்க. அதற்கு நீங்க முதல்ல தியானம் நமக்குள்ள நிகழ அனுமதிக்கணும். அதற்கான முயற்சியில குருவருளும் திருவருளும் நம்மோடு ஒன்றிணைந்து நம்மை வழிநடத்தி அந்த உயர்ந்த அனுபவத்தை நமக்கு நல்கட்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.